கை விட்டுருவேன்.
நல்லா வரட்டும், யார் வந்தாலும் எனக்கு அப்செக்ஷன். வாங்கடி செல்லங்களா.
வாங்கடி, ஆளுக்கு முட்டா கோமியத்தை குடிச்சிட்டு போங்கடி.
அந்த அளவுக்கா வருது?
அண்ணே, மொட்டை மாடிக்கு படி இருக்காண்ணே? மொட்டை மாடிக்கு படி இருக்கா?
அவன் தலையில ஏறிப்போ. சீம சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஏய், சீமா சமத்தி ராசாத்தி.
குழு மழை ஈரத்துக்கு ஒரு போர்டு போட்டுக்கிறோம்.
மரியாதை உனக்கு அவ்வளவுதான்டா மானங்கட்ட பயல. என்னடா கேக்குற மேடையில?
அண்ணே, அப்பெல்லாம் ஒரு கேப் போடு.
மலைக்கு போடலாமா? அப்புறம் வெயிலுக்கு பாத்துக்கிட்டு இருப்பியா?
அஞ்சு வாரு அண்ணே, நீ வேணா ஒரு 100 ரூபா கொடுத்து வச்சுக்கணே.
ஐயா, அவர் உயிரோட இருக்கட்டும் பாவம்.
கோசு உரிச்சு காலை. ஏ இரு இரு, எல்லாம் மழையை நனையிற. எங்கள் அண்ணன் தம்பிக்கு நன்றி. இவ்வளோ மழையில் நனையாதிய, நல்லா இருப்பிய. நான் உங்களை பார்த்து பாதி மனவேதனை அடைஞ்சிட்டேன். இந்த மலையில் போய் நீங்கள்லாம் பார்க்குறீங்கன்னா அந்த நாடக கலைக்கு கிடைச்ச பெருமையாக நினைக்கிறேன். ஆனால் அந்த மலைக்கு தக்கன பாட்டு பாடினா வர இந்த குந்தாணி.
குந்தாணிக்கு தானே வாயை பிடிச்சி கிழிச்சு போடா, கிழிச்சு. யாரை பார்த்து குந்தாணிங்கிற?
சரி, யமுனா நதி கரையோரத்துன்னு பாடும்போது சட்டியை கழட்டிட்டாங்கன்னா என்ன ஆகும்?
இந்த வருஷம் தீபாவளிக்கு நீ ஜட்டி தான் எனக்கு வாங்கி தர
உனக்கு சட்டி வாங்கி தர மட்டும் வேணும்னா தோரம் குடிச்ச வெல்டிங் வச்சு தரேன், போட்டுக்கிறியா?
முடியுமா?
ஏ மரியாதை பேசுகிற மயிரும்.
வாடா, நீ ஒரு ஆளுன்னுகிட்டு வெங்காயம்
அது சொன்னது நியாயம் தானே. நானா உனக்கு வந்து எறும்பு கடிச்சது மாதிரியா இருக்கும்.
மொகரைய பாரு, மொகரைய தெரியுது இல்ல, அப்புறம் என்ன அதுக்கு பேசுற?
வேணும்னா 2 லாரியில் நீக்குறக்காரனை வர சொல்லவா?
வர சொல்லு.
அதில் ஒரு ஆள் தான் தப்பிச்சு வந்திருக்கான் பாரு.
எந்த ஆளு இன்னைக்கு வந்திருந்து ஒரு மார்க்கமாவே இருக்காப்புல.
வாலிப வயசுல இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை நீ சீம்பால் காட்டுகிறா.
ஆஹா, இதுல ஒண்ணுமே வராது.
இங்க வா
நீங்க தானே கூப்பிட்டீங்க ராதாகிருஷ்ணா.
தம்பி, நீங்க வேணா பாவாடைக்குள்ள உட்காருங்களேன். ஸ்கூலுக்கு போலையா? அவ்வளோதான். அடே இருங்கடா தங்கமே, ஆறு உயிரே, திருச்சி விஜி, நீங்க எல்லாரும் மேடைக்கு முன்னாடி நின்றீங்கன்னா நான் என்ன செய்வேன்? உங்களை பார்த்து இறக்கப்படுவேனா, இல்லை அதை இறக்கி போட்டு அடிப்பனா? உலகத்திலே இப்ப பேசுறேன் வசனம், என் தம்பிகளுக்கு எங்க அண்ணனுக்கு என்னைக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உலகத்துல கட்டின மனைவியை தவிர மற்ற எல்லாத்தையும் சகோதரிய நினைப்பவன் தான் இந்த ஆண் சிங்கங்கள். கைதட்.
நீ விசிறிய வீசினா உன்னை எப்படியும் கம்பு கூட்ட ஊத்துருவேன். இது நக்கல் மயிர் தானே.
அப்புறம் உலகத்துல எல்லாத்தையும் அக்கா தங்கச்சா நினைப்பேனா? நானும் அக்கா தான். மேடைக்கு உள்ளுக்குள்ள அக்கா வணக்கங்கிற, பவுடர் படல அக்கா வணக்கங்கிற, மேடையில எதுக்கு நீ வச்சிருக்கிற பொம்பளை பண்ற மாதிரி பண்ற?
பண்ணணும்.
எதுக்கு நான் என்னை மானங்கெட்டதனமா பேசுற?
பண்ணணுங்க. ஜேசிபியா இருந்துச்சுன்னா மண்ணல்லனா, உன்னைய மாதிரி கிரேண்டரா இருந்தா உளுந்த போட்டு ஆட்டம்.
எதுக்கு நீ போட்டு ஆட்டுற? ஆட்டுற ஆளு ஆட்டம்.
ஏ நிறுத்துமா.
நிப்பாட்டுறா நீனு.
புளியம் கூட இருக்கிற பொம்பளை நக்கிறதுக்கா நாடகத்துக்கு வர்ற?
என்ன நீ நக்கறதுக்கு நாடகத்துக்கு போடுற?
நாடகத்துக்கு வந்தா அந்த கொடுக்குற காசுக்கு லைட்டா சேர்த்தஞ்சு வாங்க.
ஏ ஏ ராதாகிருஷ்ணா, எல்லா டான்ஸ்லயும் பேசுற மாதிரி பேசுன வாடா உள்ள, நீ பெரிய ஆளு.
நீ குடு, மொத்த உன்னை சினை ஆக்கிடுவேன்.
நல்ல ஆம்பளை நான் நிக்கிறேன்.
இன்னைக்கு ஆக்க முடியாது, நான் விரதம். ஒரு பெருங்கொண்ட ஒரு சர்ச்சி மாட்டை வச்சு இந்த ஊருக்கார என்னை கொல்ல பாக்குறிய. இலச்சமை வேலை போய் தொடைய புரட்ட முடியுமாடா?
பெரட்டுறா நல்ல ஆம்பளை.
புரட்ட முடியாது.
அப்புறம் எதுக்கு விஜி தொட 80 கிலோங்கிற? நானே 80 கிலோ இல்ல.
ஏன் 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 வீடு கட்ட எனக்கு செங்கக்கல் போதும், உன்னைய மாதிரி ஆலப்புழா கல் எனக்கு வேணாம்.
ஏய் ராதா, ஒழுக்கமா பேசு.
என்ன
ஓ ஏ
மாடு புடி மாடு. சபாஷ். லாஸ்ட் பா 2 மினிட்.
குடிமாடுனா வந்து புடிச்சிட்டு போ.
அவன் அதுக்குத்தான் பிளான் பண்றேன். கை ஈரமா இருக்கான்
நீங்க என்ன சொன்னீங்க?
பாரு. என் தம்பியெல்லாம் இப்ப விட்டேன்னு வைவேன், உடம்புல எந்த இடமும் கடிபடாத இடம் இருக்காது.
நான் உனக்கு என்ன அக்கா தானடி வேணும்? அக்கா தானே
கடிச்சு கொதறிடுவேன், சைடிஸுக்காக உன்னை உதுத்துருவேன். அது அவனுக்கு லேசா எச்சு புத்தி இருக்கும் போலையாடா. ஒரே முத்தத்தில் அவனுக்கு நீர் கசி வர வச்சுட்டாலே.
செல்லம்.
வர்றேன் கொம்பே வர்றேன்.
எவன் அவன்? எவன்டா அவன்? டேய் எவன்டா அவன்? கொம்பம் எவன்டா?
கொஞ்சம் கொஞ்சம் விலைக்கு எங்க கேமராவுக்கு இடையூறா இருக்கான்.
ஆமா
ஓ மழை பெய்யுதா? ஏப்பா அங்கே நின்று நடந்துக்கிட்டே நிற்கிற. வேணா இங்கே வாங்கலை எல்லாரும். நாடகத்தை நாளை காலையில் ஆரம்பிப்போம்.
அருளண்ணே, எவனோ கொம்பனாம எவன் அவன்?
மருதங்குடி மருதமணி வர்றேன்.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். உங்க பேர ஒரு தர சொன்னா நிமிர்ந்து எழுந்திடும் புள்ளும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா மருதமணின்னு சொல்லும். உங்க பேர ஒரு தர எவன்டா வாடா வாடா.
என் கொம்பை உள்ள இருந்துகிட்டே சேட்டை பண்ண மாட்டேன். உன் இடத்துக்கு வந்து சேட்டை பண்ண கொம்பை வர்றேன். அவன் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பாப்பே.
ஏ நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பாப்பே.
அவன் பார்த்தா பைத்தியக்காரே.
தலைவா MKR Maruthamani wonderful performance.
வணக்கண்டா புள்ள.
கொடூரமா.
கொடூரமா. இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு, நீ ஊம்பனு ஒண்ணு.
என்னது?
ஏய் ஏய் வாடா அப்படி.
அவன் என்னடா காட்டியா ஒரு மசுரும் புரியல.
ஏய்
இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு கொடூரமா.
ஏய் ஏய்
அண்ணே அவ பாவாடைய கழட்டி உடனே. ஏ
தலைவா, இத்தனை எங்க இருந்த தலைவா?
ஆடா ஏன்டா கரும.
இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு. அடா கொடூரமா. ஏய் வணக்கண்டா புள்ள.
ஏய் ஏய்
இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு உன் கவட்டுல புண்ணு.
நான் வந்துக்கிட்டு நக்கு கவுட்டுல புண்ணுன்னா
ஆ நக்குவா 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 நக்குவா.
நான் கூட யாரோ பெரிய ஆள் வர்றாங்கன்னு பார்த்தேன்.
ஏ தலைவட்டா,
ஏன்டா அது நாடகமா பிட்டு படமா? இங்க வா.
அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே
ஏய்
தலைவா.
ஏய் யார் அது கையடிக்கிறது?
அட இருங்கடா தம்பி. உன் போட்ட மாத்திரை உனக்கு வேலை செய்யுது, உனக்கு கற்பு போய் இடம் கொடுக்குது. இங்க வா.
என்னது
ரெண்டு பேரும் துவரங்குறிச்சியில் போய் ரூம் போட்டு அடிச்சுக்குங்க. முட்டையெல்லாம் போட்டுக்கிட்டுங்கன்னு அடிக்கிறாங்க. என் தம்பி அன்னைங்கெல்லாம் முகம் வாங்கி போயிடாதா?
ராதா, நீங்க என்ன சொன்னீங்க?
அடி மொட்டை நாக்கு முண்டை. என்ன சொன்னீங்க? என்னடா கேமராவை கம்பு கூட்டு கும்பிட்டுலாம் வச்சிருக்கியாங்க.
என்ன சொன்னீங்க? அருளண்ண என்ன சொன்னாரு?
இவங்க பயங்கரமாக இருந்திருக்காங்க தெரியலடா. இங்கே ஒருத்தன் இங்கே வர்றான், இங்கே வர்றான்.
அப்ப ஒண்ணு இப்ப ஒண்ணு தக்க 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 தக்க.
ஆமா நக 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 நக.
ஐயா மழை வேலையா? ஏதோ இதை போய் நம்ம மாட்ட முடியுமா
ஏய் ஏய் உன்னைய பேசினா உன்னைய பேசணும், என்னைய தேவையில்லாம பேசின மருதமணி மரியாதையை கெடுத்து விடுங்க. கெடுத்து என்ன பேசுற?
மேடம்? உங்களை எப்ப பேசுறேன்?
என்ன இப்ப நீ என்ன பேசுற?
அவங்க அதை மாட்ட சொன்னாங்க.
உன்னை நீ வர நான் எவ்வளவு பெருமையா பாடுறேன். என்ன இருக்குன்னு பேசுற?
அவங்க அதை மாட்ட சொன்னாங்க
ஒண்ணுமே புரியல, வாசிக்காதீங்களா?
மேடம். மண்டையில மாட்ட சொல்றாங்க மேடம். மண்டையில மாட்டவா இல்ல டக்கு டக்கு டக்கு.
ஏய்
பாடி உள்ள ரசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
ஐயோ
நோ. மருதமணி அவர்கள் சிவசமாதி அடைந்தார். ஆகா, இந்த தண்டி லாரிய கீரை போட்டானடாவே.
என்ன தடவுனா ஊதுபத்தி மாதிரி இருக்கு.
அடிக்குது குளிரு முல்லை பூங்கொடி
துடிக்குது தளிரு முல்லை பூங்கொடி.
கொங்கை.
முண்டை குருட்டு முண்டை.
தலைவா நீங்க எப்ப தலைவா அங்க வந்தீங்க?
அவ சிமெண்ட் முடைக்கு ஏன் சிமெண்ட் முடைக்கு வித்தியாசம் இல்லையா?
ஐயோ நான் தடவி கண்ணை மூடிக்கிட்டு தடவுனே ரெண்டு
உனக்கு சம்பளம் கிடையாது, போடா முண்டை.
இந்த டவுசர் அவுக்குறீங்களா, அதுக்குள்ள என்ன இருக்கும்?
அதுக்குள்ள ஓசு இருக்கும்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏன் மருதமணிக்காக. கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். ஐயோ
ஆ ஆ மாசி மாசம் அல்லான பொண்ணு. ஆம். ஐயா ஐயா ஐயா, வெறி கொண்டு போச்சுனே.
மருதமணி,
ஐயோ அண்ணன் பெட்டினே. ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே. ஐயோ ஐயோ,
ஏய் நான் தான் இருக்கேன்ல. ஆடுவாமே ஆடுவாமே பாம்பே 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 போட்டுக்கிட்டு பாம்பே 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 போட்டுக்கிட்டு பாம்பே பாம்பே பாம்பே.
பாம்பு பொந்துக்குள்ள போயிட்டு வந்துருச்சுனே.
போனா பொந்துக்குள்ள போகமுண்டு போச்சு பாம்பு. மூத்திர வாடகை பண்ணா ஐயோ ஒரு மாதிரியா வருது
என்னாச்சு மருதமணி?
மூத்திர வாடையா.
அடுக்கு மல்லிகை இது ஆள் புடிக்குது, ரெண்டு தோள் புடிக்குது, மண்ணு துடி துடிக்குது.
சே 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 சே.
உன்னை தொட்டா போதும் சொர்க்கலகம் முன்னால் வரும், உன்னை தொட்டா போதும் சொர்க்கலகம் முன்னால் வரும். ஐயோ
ஏய் விட்றா விட்றா, அவன் சாப்பிடணும்டா.
என்ன பாட்டுங்க?
ஏய் நம்ம அடுத்த பந்திக்கு போவோம்டா. இருங்க, முத பந்தியில் சாப்பிட்டு வாங்க ப்ரோ.
ஏங்க இவர் இடுப்புல செய்யறாருங்க.
ஏலே.
ஐயோ ஹவா ஹவா ஏ ஹவா முச்சுக்கு.